யோ, சூப்பர் சுருளி இருக்கானே, பயங்கரமான அரசியல் கேடி.
இதுல ஸ்டாலின், கருணாநிதி, உதயநிதி அப்படின்னு வர்றத வாரிசு அரசியல் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க, மன்னராட்சி அப்படின்னு கடுமையாக சாடுறாங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் நேரு, இந்திரா காந்தி, ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, இது வந்து வாரிசு அரசியலா இல்லையா?
கரெக்டா கட்டுவிட்டா.
யார் மேற்கோள் செய்தாலும் அந்த வாரிசு அரசியலை யார் முன்னெடுத்தாலும் அதை தவறுதான் இல்ல, காங்கிரஸ் அதிகாரத்தில் இருந்திருந்தால் கண்டிப்பாக தலைவர் அவர்கள் குற்றம் சாட்டியிருப்பார்.
கேட்கிறார். மட்டும் தான் பேசுவீங்க, மத்தவங்க எல்லாம் கண்டுபிடிப்பீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே
நாங்கள் குற்றம் சுமத்துறோம். நண்பர் மணி கூட வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல லயோலா கொலை இருக்கிறப்ப அந்த ஈழப்படுகொலைக்கு எதிராக உண்ணாவிரத ஏழு பேர்ல எட்டு பேர்ல ஒரு ஆள். இப்போ காங்கிரஸ் வந்து தமிழ்ல எதிரியா நண்பனா?
வந்தது இனப்படுகொலையை முன்னின்று யாரெல்லாம் முன்னெடுத்தார்களோ அவர்களை நாங்கள்
எடுத்தார்கள்.
சொல்லுங்க.
அப்போது இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டவர்கள் யாரு?
யார்?
காங்கிரஸ். அதை நாங்கள் எதிர்க்கிறோம், எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
காங்கிரஸோடு தவெக கூட்டணி வைக்காது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
காங்கிரஸோடு நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம் என்று எந்த இடத்துல சொல்றோம்?
இல்ல வைக்காது எடுத்துக்கலாமா?
எந்த இடத்துலங்க நாங்க சொல்றோம்?
இல்லங்க,
நீங்களா யாருடா?
How do I tell you? பேசுறேன். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தலில் விஜய் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கல. அவர் மிதிவண்டி ஓட்டிட்டு போய் திமுக ஆதரவு தெரிவிச்சார். மறுக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
திமுக ஆதரவு தெரிவிச்சாருன்னு யார் சொன்னாங்க?
ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு.
தலைவர் சொன்னாரா?
ஆதவ் அர்ஜுனா யாருங்க?
ஏங்க அவர் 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 பொத்தம் பொதுவா சொல்லியிருப்பாருங்க. அந்த கருத்தெல்லாம் உண்மையான கருத்து கிடையாது.
பொதுக்குழுல சொன்னாருங்க.
அவர் ஏதாவது தவறுதலா சொல்லியிருப்பாருங்க.
கண்டிப்பா ஒரு கேள்வி
இல்ல, ஒரு பதில் முடிச்சு பதில் முடிச்சிடுறேன். இருபத்தொன்னுல வந்து விஜய் வந்து திமுக ஆதரவு தெரிவிச்சாரா?
ஓகே
ஏங்க ஆதரவு தெரிவிக்கலங்க. திரும்ப அதே வார்த்தையை சொல்லிருக்கீங்க.
சொல்ல விடுங்க,
ஏங்க அவர் ஆதரவு தெரிவிக்கலங்க.
சொல்ல விடுங்க.
இல்ல இல்ல, அந்த கருத்து பொய்யான கருத்துங்க.
சொல்ல விடுங்க, பதிவு பண்ணி பதிவு பண்ணி விடுங்க.
நீங்க அதை சொல்லாதீங்க. நீங்க அதை சொல்லாதீங்க. திமுக ஆதரவு ஆதரவு சொல்லாதீங்க.
அந்த தேர்தல்
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
கொள்கை கோட்பாடு பிழையா இருக்கிற வரைக்கும் நாங்க விமர்சிக்கல. ஆனா அவர் என்ன சொல்றாரு? தமிழ் தேசியம் திராவிடம் இரு கண்கள் அப்படிங்கிறாரு. அப்புறம்
உடனே சொல்லிடுறேன். அவர் சொல்லலையே, அப்படி சொல்லவே இல்லையே.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
கொள்கை கோட்பாட்டு அளவுல திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. அதனால
Thank you so much sir.
கூச்சமே இல்ல.